Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து துரந்தோ எக்ஸ்பிரஸ் இருக்குது இல்லை, delhi to chennai போகிற எக்ஸ்பிரஸ், அதில் தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம் இந்த டைமு. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ட்ரெயின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அந்த வீடியோவில். ஸோ அது பின்னாடி ஒரு வீடியோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் போல் உங்களுக்கு டெல்லியிலேருந்து கிளம்புது இந்த ட்ரெயின். ஸோ ஃபஸ்ட்டு ஏறினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பொரி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பீனட் கடல முட்டா இருக்குல்ல, நல்லா பெருசாக ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சாஸ் பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. இது எதுக்குன்னா கச்சோடி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா சமோசா கொடுப்பாங்க, ஒரு சில டைம் வந்து கச்சோடி தருவாங்க. கச்சோடி வந்து நல்லா தான் இருக்கும், எனக்கு பிடிக்கும். பட் என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீக்காக ஒரு பேக் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. சுகர் வந்து ஒரு குட்டி பேக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து டிப் டீ இருக்குல்ல, அந்த டீ ஜஸ்ட்டு நம்ம வந்து டிப் பண்ணி குடிக்கிற மாதிரி அது மட்டும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பால் பவுடர் இருக்குல்ல, அது வந்து ஒரு குட்டி பேக்கெட்டில் தருவாங்க. அவ்வளோதான். இதில் வந்து உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கடல மூட்டை வந்து நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த ஸ்நாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லாயிருக்கும், அந்த பொரியாட்டம் கொடுக்கறது. அது இல்லாமல் உங்களுக்கு இனிப்பு காரம் சேர்ந்த ஒரு புதினா ஃப்ளேவர் அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் சத்தியமாக வாயில் வைக்கவே முடியாது. எங்களுக்கு சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காது. பட் இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லாயிருக்கும். கச்சோடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒன்று கொடுப்பாங்க, பெருசாலாம் தர மாட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து அந்த மசாலாலாம் எதுவுமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிக்கெட் புக் பண்ணும்போதே ஃபஸ்ட்டெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபுட்டு வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க. அதாவது ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜதானி துரந்தோ இதில் எல்லாத்துலேயுமே. ஆனால் இப்போ வந்து என்ன ப்ராப்ளம்னா, நம்ம டிக்கெட் புக் பண்ணும்போதே நம்ம அதில் டிக் பண்ணணும், நமக்கு வந்து ஃபுட்டு வேணுமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிக் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு ஃபுட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தனியாக பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதில் நமக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் வராது. நம்ம மூணு நேரத்துக்கு வந்து அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச், டின்னர் இது மட்டும் வேணால் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வேணும்னா மேபி நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம், இல்லைன்னா சும்மா ஏதாவது விற்றுட்டு வருவாங்களா அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கூட நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இது ஒன்று புதுசாக இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டின்னர் வந்துருச்சு. டின்னருக்கு வந்து வெஜிடேரியன் தான் வாங்கினோம். வெஜிடேரியனுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸ், தால், அதுக்கப்புறம் பன்னீர் கிரேவி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு, தயிர், சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா சாஸ் பேக்கெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா பட்டரு, அந்த டீ பேக் ஒன்று கொடுப்பாங்கல்ல ஒரு காம்போவாக, அது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அது வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒயிட் ப்ரெட் இருக்குல்ல, அது வந்து ரெண்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி மாதிரி இந்த ஜூஸ் இருக்குல்ல, மேங்கோ ஃப்ளேவரில் இருக்குல்ல, அந்த ஜூஸ் ஒன்று. அதுக்கப்புறம் ஆம்லேட் கொடுத்துருந்தாங்க. ஆம்லேட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பட்டாணி, அதுக்கப்புறமா கேரட் கொடுத்துருந்தாங்க, அவ்வளோதான். அதில் உப்பே இல்லை சுத்தமாக. இப்போ இந்த ப்ரெட்டு வந்து அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அது எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். ஒரு சிலர் வந்து அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ரெட் இருக்குல்ல, அது ஃபுல்லாக அந்த டொமேட்டோ சாஸ் கொடுத்துருந்தாங்களா, அது ஃபுல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து இந்த ஆம்லேட் இருக்குல்ல, அதை மேலால் வச்சுக்கோங்க. ஆம்லேட் வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேலே இன்னொரு ப்ரெட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே பட்டர் கொடுத்தாங்க, அது ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்படி வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ட்ரெயினில் போகிறோம்னா ரொம்ப போரிங்காக இருக்கும். ஆனால் எல்லாம் நிறைய பேர் சேர்ந்து போகிறோன்னா எதுவும் தெரியாது, தனியாக போகிறோன்னா கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்ச் கொண்டாந்தாங்க. லஞ்சுக்கு வந்து என்னென்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், தால். நாங்கள் வந்து நான்வெஜ் ஆர்டர் பண்ணிருந்தோம், அதனால சிக்கன் கிரேவி கொடுத்தாங்க. சிக்கன் கிரேவி சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா பன்னீர் கிரேவி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் காரம்லாம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் சிக்கன் கிரேவி செம்ம சூப்பராக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க, அப்புறம் தயிர் கொடுத்தாங்க, ஊறுகாய், இதெல்லாம் காமனாக எப்போ இருக்கிறது தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு, படம் பார்த்துட்டு, கேம்ஸ் விளாண்டுட்டு இப்படி தான் இருந்தோம். நெக்ஸ்ட் மறுபடியும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அதே அந்த மிக்சர் மாதிரி அந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. இது வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீனட்டு, அந்த கடல முட்டா இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கச்சோடி, ஒரு கெச்சப்பு, அதுக்கப்புறமா அந்த டீ பேக் அந்த காம்போ கொடுப்பாங்கல்ல அது கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான், சேம் அதே தான் கொடுத்துருந்தாங்க. மறுபடியும் டின்னருக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நான்வெஜ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கும் சேம் அதே தான், chapati, chicken gravy, rice, dal, ஊறுகாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மசால் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். டின்னர் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். இன்னைக்கு சென்னையில் போய் இறங்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டே ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் ட்ரெயின் ஏறிங்க. Next day night eight o'clock போல் நம்ம ஊருக்கு வந்துடும் ட்ரெயின். அவ்வளோதான். சொல்லப்போனால் நமக்கு வந்து ஒன் டே ட்ராவல் மாதிரி தான் தெரியும். ஸோ இங்கே ட்ரெயின் இறங்கிட்டு சென்னையிலேருந்து மறுபடியும் நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு மறுபடியும் ட்ரெயின் மாறணும். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம்.